தற்போது கிடைத்த செய்தியின்படி தமிழகத்தில் எம்டி எம்எஸ் மாணவர் சேர்க்கையை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. முதுநிலை மாணவர் சேர்க்கையில் கூடுதல் மதிப்பெண் தொடர்பான அரசாணையும் ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. புதிய தகுதி பட்டியலை தயார் செய்யவும் தமிழக அரசிற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், வணக்கம். தமிழகத்தில் எம்டி எம்எஸ் மாணவர் சேர்க்கையை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
அதாவது ஏற்கனவே தமிழகத்துல வந்துட்டு மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர் சேர்க்கையின் போது, அதாவது சேர்க்கையின் போது எம்சிஐ விதிகளை, அதாவது இந்திய மருத்துவ கவுன்சில் விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று ஏற்கனவே உயர்நீதிமன்றம் மூன்று நீதிபதிகள் வந்துட்டு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையில வந்துட்டு ஏற்கனவே தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை பிறப்பித்திருந்தது. அதாவது இந்திய மருத்துவ கவுன்சில் விதியின் அடிப்படையில் மருத்துவ பட்ட மேற்படிப்பு மாணவர் சேர்க்கையை நடத்துவதாகவும், ஆனால் அந்த மாணவர் சேர்க்கையின் போது தொலைதூர பகுதி மலை தொலைதூர பகுதி மலைப்பகுதி என வரையறுக்கப்பட்ட பகுதிகள் அனைத்தையும் வந்து கிராமப்புற பகுதிகளில் வந்து சேர்த்து ஒரு புதிய அரசாணை வெளியிட்டிருந்த வெளியிட்டார்கள். இதனால வந்து அதிக அளவில் அரசு மருத்துவர்கள் வந்து பயன்படுவதாகவும், இதனால தனியார் மருத்துவர்கள் யாருமே மருத்துவ மட்ட பேர் பட்ட மேற்படிப்புக்கு சேர முடியாத நிலை உள்ளது, இது ஒருதலை பட்சமானது என கூறி இந்த கவுன்சிலிங்குக்கு தடை, அதாவது மருத்துவ பட்ட மேற்படிப்புக்கான கவுன்சிலிங்குக்கு தடை விதிக்க வேண்டும், மேலும் அந்த புதிய அரசாணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று பல தனியார் மருத்துவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தார்கள். அந்த வழக்கு விசாரணை வந்து இன்று வந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது மனுதாரர் தரப்பில் இது ஒருதலை பட்சமானது என தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்துட்டு ஏற்கனவே வரையறுக்கப்பட்ட பகுதி என்று தமிழக அரசு தொலைதூர பகுதிகளையும் தொலை மலை கிராம பகுதிகளையும் கிராம பகுதிகள் சேர்த்ததன் காரணமாக கிராமப்புறத்துல பணியாற்றிய அரசு மருத்துவர்கள் மட்டுமே பயனடைகின்றனர். இதனால பிற மருத்துவர்கள், பிற தனியார் மருத்துவர்கள் யாருமே இந்த மருத்துவ பட்ட மேற்படிப்புக்கு சேர முடியாத நிலை உருவாகியுள்ளது என தெரிவித்தனர். இதனை அடுத்து இந்த அரசாணை, தமிழக அரசு புதிதாக பிறப்பித்த இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ராஜீவ் சக்தர் அமர்வானது இந்த தமிழக அரசு பிறப்பித்த புதிய அரசாணையை வந்து ரத்து செய்து விட்டிருக்கிறார்கள். மேலும் புதிய அரசாணையை ஒன்று வெளியிடுவதற்காகவும் விதியை வெளியிடுவதற்காகவும் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்போது மருத்துவ மட்டம் பட்ட மேற்படிப்பு எம் எஸ் எம் டி போன்ற மருத்துவ பட்ட மேற்படிப்புக்கான கவுன்சிலிங் வந்து தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ள நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீவித்யா.